சாதலின் இன்னாதது இல்லை, சாதலை விட கொடுமையானது இல்லை, இனிது அதுவும். அந்த சாவு கூட இனிமையானதுதான். எப்பொழுது? ஈதல் இயையா கடை. என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்ற நிலையில் நான் இருந்தால் செத்து போவதை விட இது மோசமானது. அதை விட செத்து விடலாம். அடுத்தவனுக்கு எதையுமே கொடுக்க முடியாமல் வாழ்வது என்பது வாழ்வே ஆகாது என்று வள்ளுவம் பேசுவதையும் நான் சொல்கிறேன். ஆண்டனி டிமோலஸ் என்பவர் எழுதிய ஒரு நிமிட அபத்தம், இவற்றையெல்லாம் நீங்கள் தேடி படிக்க வேண்டும் என்பது என் விருப்பம். இந்த ஒரு நிமிட அபத்தத்தில் பல சம்பவங்கள் சிறுக சிறுக ஒரு ஒரு பக்கம்தான் இருக்கும். அதில் ஒரு பெரிய மடாதிபதி, அந்த மடாதிபதியை தேடி பல பேர் வருகிறார்கள். பெரும் புகழ் பெற்ற மடாதிபதி அவர் நாளுக்கு நாள் வருகிற கூட்டத்தை பார்த்து அவர்கள் அனைவரும் உண்ண வேண்டும், தங்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு கட்டடத்தை கட்டுவது என்று முடிவெடுக்கிறார். அதற்காக அவர் நன்கொடை கேட்கிறார். பலர் அவரிடம் வந்து நன்கொடை கொடுக்கிறார்கள். அந்த ஊரிலேயே இருக்கக்கூடிய ஒரு மல்டி மில்லியனர், கோடி கோடியாக குவித்து வைத்திருப்பவர், அவர் இந்த மடாதிபதியை தேடி வந்து நிற்கிறார். மடாதிபதியிடம் ஒரு செக்கை கொடுத்தார். நன்றாக கேளுங்கள். ஒரு காசோலையை, செக்கை கொடுத்தார். மடாதிபதி அந்த காசோலையை பிரித்து பார்த்துவிட்டு சட்டை பையில் வைத்துக் கொண்டார். ஒன்றுமே சொல்லவில்லை அவர். இவர் பார்க்கிறார், நாம் கொடுத்த செக்கோலையில் காசோலையில் என்ன இருக்கிறது என்று இவர் சரியாக பார்த்திருக்கிறாரா? 50 கோடி ரூபாய் அந்த காசோலையில் எழுதி கொடுத்திருக்கிறோம். ஒரு நன்றி கூட இந்த மனிதனுக்கு சொல்ல தெரியவில்லையே. உடனே இவர் சொல்கிறார், மடாதிபதி, அன்பு கூர்ந்து நான் கொடுத்த அந்த காசோலையை மீண்டும் பாருங்கள். ஏன் என்று கேட்டார். நான் கொடுத்த தொகை எனக்கே மிகவும் பெரியது. 50 கோடி உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், அதனால் என்ன என்றார். ஒரு நன்றி கூட நீங்கள் சொல்லவில்லையே. உடனே சிரித்து கொண்டே சொன்னார், மகனே, நீ எனக்கு நன்றி சொல்ல வேண்டும். உன்னிடம் நான் வாங்கினேனே, வாங்குபவன் கொடுத்தவனுக்கு நன்றி சொல்ல வேண்டியதில்லை, கொடுத்தவன் வாங்குபவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் கொடுப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் இன்பமும் மிக பெரிது. அந்த இன்பத்தை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன், அதனால் நீதான் எனக்கு நன்றி சொல்ல வேண்டுமே தவிர நான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டியதில்லை என்றார். அதனால் கொடுப்பது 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 என்பதுதான் மிக முக்கியமானது. நான் ஒருவரை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தவறாமல் குறிப்பில் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
எனக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பூதியங்களை பற்றி நண்பர் முத்து அவர்கள் அறிமுக உரையில் சொன்னார். நான் எனக்கென்று எதையும் வைத்துக் கொள்வதில்லை. இதை சொல்லி சொல்லி அலுத்து விட்டது எனக்கு. என்னை பற்றி நானே சொல்லிக் கொண்டிருப்பது என்பது அவ்வளவு சரியானதும் இல்லை. உண்மையிலேயே எனக்கு பணத்தின் மீது பற்று கிடையாது. நான் ஒரு 10 காசையும் பெரிதாக சேர்த்து வைக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக என்னுடைய வங்கி கணக்கை எல்லாம் சேர்த்து வைத்து பார்த்தால் கூட ஒரு 50-60 ஆயிரம் ரூபாய் தான் இந்த 55 ஆண்டு பொது வாழ்க்கையிலும் 75 வயதிலும் எனக்கென்று இருக்கலாம். அதற்கு மேல் ஒரு சதுர அடி கூட கிடையாது, எந்த சொத்தும் கிடையாது. அது குறித்து எந்த கவலையும் எனக்கு கிடையாது. காரணம், ஒரு பக்கம் வருவதை இன்னொரு பக்கம் கொடுத்து விட்டு சென்று கொண்டே இருக்கக்கூடிய வாழ்வில் இருக்கக்கூடிய இன்பத்தை முழுமையாக அறிந்தவன் நான். அதனால் நான் என்ன செய்கிறேன், 7 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன். 7 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதிரி உங்கள் மண்டல மாநாட்டில் நான் வந்து பேசினேன். உங்கள் மாநாட்டிலே தான். அப்படி பேசுகிற பொழுது சொன்னேன், நான் இப்படி மதிப்பூதியமாக இவர்கள் கொடுக்கக்கூடிய அனைத்தையும் காந்திய மக்கள் இயக்கத்தின் அறக்கட்டளையாக வைத்திருக்கிறோம், அதில் கொண்டு போய் போட்டு விடுவோம். அப்படி சேரக்கூடிய அந்த தொகை ஒரு ஆண்டில் ஒரு 6 லட்சம் 7 லட்சமாக இருக்கும். அதை 2 சமபங்காக பிரிப்போம். ஒரு பங்கை ஏழை பிள்ளைகள் உயர்கல்வி பெறுவதற்காக எடுத்து கொடுப்போம். இன்னொரு பங்கை இதுவரையில் யாரும் சிந்திக்காததை நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் பெருக்குகிற பணிப்பெண் இருப்பாள், சமைக்கிற பணிப்பெண் இருப்பாள். நீங்கள் எச்சில் படுத்திய பாத்திரங்களை தான் அவள் தூய்மைப்படுத்துகிறாள். நீங்கள் போடுகிற குப்பையை தான் அவள் பெருக்குகிறாள். நீங்கள் அழுக்காக்கி வைத்திருக்கிற துணியை தான் அவள் துவைக்கிறாள். ஆக உங்களுக்காக அவள் இருக்கிறாள். ஆனால் அவள் வறுமையில் இருக்கிறாள். அந்த வறுமையின் தேவைக்காகத்தான் உங்களிடம் வந்து நிற்கிறாள், கொடுக்கக்கூடிய ஊதியத்தை பெற்று வயிறு கழுவதற்காக. அவளுக்கு வாய்த்திருக்கக்கூடிய கணவன் நிச்சயம் ஒரு குடிகாரனாக இருப்பான், 100 விழுக்காடு குடிகாரனாக இருப்பான். இப்படி பணிப்பெண்களாக பணி செய்யக்கூடியவருடைய கணவன்மார்கள் அவன்கள் குடித்து மயங்கி கிடப்பான். அவனால் ஒரு பயனும் அவளுக்கு கிடையாது. அந்த குடியின் மயக்கத்தில் அவன் என்ன செய்வான்? இவளுக்கு 2-3 பிள்ளைகளை பெற்றுக் கொடுப்பான், அவ்வளவுதான். அந்த பிள்ளைகள் வளரும். அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் வளருகின்றன, பருவம் எய்துகின்றன. 1 கிராம் தங்கத்தை கூட வாங்குகிற சக்தி அந்த பெண்மணிக்கு கிடையாது. ஆனால் இந்த 3 பெண் குழந்தைகளை எப்படி கரையேற்றுவது? எப்படி அடுத்தவன் கரத்தில் கொண்டு போய் கொடுப்பது? காலம் முழுவதும் முதிர்கன்னியாகவே முடிந்து விடுவதா? அல்லது வாழ்க்கையில் வழுக்கி விழுந்து தவறான பாதையில் நடந்து செல்வதா? இந்த இரண்டில் ஒன்றுதான் நடக்கும். இந்த கவலை அவளை அரிக்கும். ஒரு ரிக்ஷா ஓட்டக்கூடிய மனிதனை பார்த்தாவது, ஐயா என் பெண்ணை நீ திருமணம் செய்து கொள் என்று சொன்னால் குறைந்தது 10 சவரனாவது போட்டால் தான் உன் பெண்ணை நான் திருமணம் செய்வேன் என்று சொல்லுவான்.
1 கிராம் தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பில்லாதவள் எங்கிருந்து 10 சவரனை வாங்க முடியும்? எப்படி அவள் பெண்ணை அடுத்தவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியும்? இதை நான் சிந்தித்தேன். அதனால் வீட்டு வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள், அவர்கள் பெற்று வைத்திருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், அவர்கள் பெரியவர்களாகி பருவமடைந்த நிலையில் திருமணமாகாமலே ஏங்கி கிடக்கிற சூழலில் அவர்களை தேடி எடுத்து ஒரு ஆண்டுக்கு ஒரு பெண் பிள்ளையை நாங்கள் தேர்ந்தெடுத்து 3.5 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு கொடுத்து எல்லா செலவுகளையும் செய்து திருமணம் நடத்தி வைப்பது. இதை ஒரு வழக்கமாக நான் கொரோனாவில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிர் போய் திரும்பி வருகிற நிலை வரையில் தொடர்ந்து செய்தேன். அதற்கு பிறகு இப்பொழுது நான் பெரிதாக கூட்டங்களுக்கும் போவதில்லை, பெரிதாக மதிப்பூதியமும் வருவதில்லை. அதனால் இப்பொழுது நான் நினைத்தபடி செய்ய முடியவில்லை. ஆனால் 7 ஆண்டுகளுக்கு முன்பு இதை நான் சொன்னேன். 3.5 லட்சம் ரூபாய் எனக்கு தேவைப்படுகிறது. உங்களை போன்றவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எத்தனையோ உதவிகளை செய்கிறீர்கள். அன்பு கூர்ந்து இந்த பணிப்பெண்களின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்துங்கள். அவர்கள் பெற்று வைத்திருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் திருமண வாழ்வை அடைவதற்கு நீங்கள் ஏதாவது செய்யுங்கள் என்று நான் சொன்னேனே தவிர என்னிடம் பணத்தை கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்லவில்லை. அந்த நேரத்தில் ஆளுநராக இருந்த ராமசாமி, அரிமா ராமசாமி அவர்கள் நேரடியாக என் முன்னினை வந்தார். என்னையா என்றேன். ஒரு காசோலையை நீட்டினார். காசோலையை எடுத்து பார்த்தேன். 1 லட்சம் ரூபாய். 1 லட்சம் ரூபாயை சர்வசாதாரணமாக நான் பேசிய அந்த கணத்திலேயே கொண்டு வந்து கொடுத்தார். ராமசாமி எங்கே இருக்கிறார் தெரியாது, ஆனால் ராமசாமி என் நெஞ்சில் இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி, என் நெஞ்சில் இருக்கிறார். அவரை பற்றி நான் பல இடங்களில் சொல்கிறேன். அவர் 1 லட்சம் கொடுத்தார். அதற்கு பிறகு ஒவ்வொருவரும் அவரவரால் இயன்றதை எல்லாம் கொடுத்தார்கள். கொடுத்ததை முடி போட்டு எடுத்துக்கொண்டு போகிற பழக்கம் எனக்கு இல்லை. அதை அப்படியே கொண்டு போய் அந்த பெண் பிள்ளைக்கு கொடுத்து ஒவ்வொரு பொருளாக வாங்குகிற பொழுது அத்தனை பொருள்களுக்கும் உரிய ரசீதுகளை பெற்று எல்லா ரசீதுகளுடைய காப்பியை ஜெராக்ஸ் எடுத்து யார் யார் கொடுத்தார்களோ அத்தனை பேருக்கும் கொடுத்து விடுங்கள் என்று என் உயிருக்கு உயிராக நான் போற்றி மதிக்கிற என்னுடைய நண்பர் ராதாகிருஷ்ணன், அரிமா ராதாகிருஷ்ணன், அவர் என்ஜினியர் ராதாகிருஷ்ணன், அவரிடம் கொடுத்தேன். அனைவரிடமும் நீங்கள் சேர்த்து விடுங்கள் என்று. அவர் சேர்த்தாரா என்பது எனக்கு தெரியாது. எனவே இதுபோல் சக மனிதர்களுக்காக வாழுகிற வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் உன்னதமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்காகத்தான் அரிமாக்களாக இருக்கிறீர்கள்.